வணக்கம். ஐஆர்டிடி பழைய மாணவர் வாசிப்பாளர்கள் அமைப்பு மற்றும் அமெரிக்க தமிழ் ஊடகம் இணைந்து பிப்ரவரி பதினைந்து, அதாவது வரும் சனிக்கிழமை அன்று நடத்தும் புத்தக திறனாய்வின் நூற்றி பதினாலாவது அமர்வில் எனக்கு வாய்ப்பளித்த நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு என் நன்றி கலந்த அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த நிகழ்ச்சியில் நூறு புத்தகங்களுக்கு மேல் எழுதி நவீன தமிழ் இலக்கிய வானில் ஒளி வீசும் நட்சத்திரமாய் ஜொலிக்கும் சாகித்ய அகாடமி விருதாளர் திருமிகு எஸ்ராவென இலக்கிய உலகத்தால் அறியப்படும் எனக்கு பிடித்த எழுத்தாளர் திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய கேள்விக்குறி எனும் நூலினை குறித்து அதில் நான் வாசித்து அறிந்த உன்னத விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இந்த நூலில் எஸ்ரா அவர்கள் நம் எல்லோர் வாழ்விலும் சாதாரணமாக தோன்றும் எளிய வினாக்களைத்தான் பகிர்ந்து கொண்டுள்ளார். என்னை ஏன் யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? என்னை பற்றி என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? இந்த காலத்தில் யாரை நம்ப முடியுது சொல்லுங்க? என்னை ஏன் யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க? இது போன்ற எண்ணற்ற வினாக்கள் ஒவ்வொருவர் மனதிலும் ஆழமாக வேரூன்றி வலியை உருவாக்குகிறது என்பது உண்மைதானே? உண்மையிலே ஒவ்வொரு மனிதனிடமும் நூற்றுக்கணக்கான கேள்விகள் இருக்கின்றன. அந்த கேள்விகளை சுமந்து கொண்டுதான் அவன் தெரிகின்றான். கேள்விகள் இல்லாத மனிதர்களே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் கேள்வி ஒரு சாவி. அதன் வழியாக திறக்கப்படும் கதவுகளின் எண்ணிக்கை ஏராளம். இந்த கட்டுரை தொகுப்பு ஆகிய இந்த நூலில் மொத்தம் பதினாறு அத்தியாயங்கள் உள்ளன. ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நான் முதலில் சொன்னது போல எளிமையான ஒரு கேள்வியை கேட்பார் எஸ்ரா அவர்கள். அதன் பிறகு அந்த கேள்விகளை வெவ்வேறு கோணங்களில் அலசி ஆராய்ந்து கட்டுரையின் முடிவில் அந்த கேள்விக்கு ஏற்ற ஒரு நாடோடி குட்டி கதையினை கூறியிருப்பார். அனைத்து அத்தியாயங்களும் மிகவும் சுவாரஸ்யமானவை. என்ன கேள்வி, அதற்கு எஸ்ரா அளித்த விளக்கம் என்ன, அதற்காக சொன்ன குட்டி கதை என்ன, என்னடா இது, இவ என்ன நம்மளை பார்த்து கேள்வி மேலே கேள்வி கேட்டிருக்கிறான்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் சனிக்கிழமை வரைக்கும் பொறுத்துருங்க.
எஸ்ரா என்ன கேள்வி கேட்டார், என்ன விளக்கம் கொடுத்தார், என்ன குட்டி கதை சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாம் பிரித்து மேய்ஞ்சிருவோம். அதாவது நல்லா அலசி ஆராய்ந்துருவோம் நம்ம திறனாய்வு மன்றத்தில். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.